அது எப்படி லாபம் Congress கட்சிக்கு லாபம்னு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. அதாவது எங்க தலைவர் ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னாரு, இனிமேலேருந்து நம்ம நாட்டில் லஞ்சமும் ஊழலும் லீகல் ஆயிடுச்சு எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் மூலமாக அப்படின்னாரு.
Congress கட்சிக்கும் லாபம்.
அது உண்மை. அது நேற்று வந்த டீட்டெயில்ஸ் அது உண்மைன்னு தெரிஞ்சிச்சு. ஏன் ஒரு கம்பெனியை போய் மிரட்டி அச்சுறுத்தி எலக்டோரல் பாண்ட் மூலமாக காசு வாங்குறது இல்ல, ஒரு கம்பெனிக்கு நான் கான்ட்ராக்ட் கொடுக்குறேன், நான் உதாரணம் கூட தரேன், ஜிண்டால் கம்பெனி அவங்க வந்து இருபத்தஞ்சு கோடி எலக்ட்ரல் பாண்ட்ல கொடுக்குறாங்க, மூணு நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு மைனிங் கான்ட்ராக்ட் கிடைக்குது. இது வந்து இது ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நம்ம நினைக்கணுமா?
நீங்க சம்பந்தப்படுத்திக்கிறீங்க, Congress சம்பந்தப்படுத்திக்கலாம்.
அது என்னங்க, இப்ப வந்து மழை பெய்யுது, நான் வந்து கொடையை பிடிக்கிறேன் அப்படின்னா மழைக்கும் கொடைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்குங்க இது. நிச்சயமா இது யாருக்கு வேணா ஒரு சின்ன குழந்தைங்க கூட தெரியும் இது ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு. இடி இன்கம் டாக்ஸ் ரெய்டு போடுறாங்க, பதினஞ்சு கம்பெனிஸ் மேல ரெய்டு போட்டிருக்காங்க. அதை அடுத்த ஒரு ஒரு வாரத்துல அவங்க எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக இதுக்கு டொனேட் பண்றாங்க. இடி இன்கம் டாக்ஸ் நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவங்களோட அமை இதுல மினிஸ்ட்ரியில வருது. அவங்க ஏன் இன்னும் ராஜினாமா செய்யல? இது பாருங்க, இருபத்தஞ்சு அரசியல் கட்சிக்கு இது மூலமாக வந்திருக்கு. பாஜக ஒரு கட்சிக்கு மட்டும், மற்ற இருபத்தி நாலு கட்சிக்கு எவ்வளவு வந்துச்சோ அதே அளவுக்கு பாஜக ஒரே கட்சிக்கு மட்டும் வந்திருக்கு, ஒரே கட்சிக்கு. இப்ப இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் மூலமாக என்ன ரொம்ப தெளிவா என்ன தெரியுதுன்னா, இந்த இந்த ஆட்சி மோடியின் பத்து வருட ஆட்சி ஒரு கார்பரேட்டுகளுக்காக செயல்படுத்தாங்க.